நீதான் பெண்ணே கண்ணில் எரிகிற நிலவோ. இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுதில் பகலிரவு உரைகிறதே.
சாமி, உங்களுக்கு தெரியாததில்ல, வீட்டுல கொஞ்ச நாளாவே மன கஷ்டங்கள், கவலைகள் அதிகமா இருக்குது. என் குழந்தைகளுக்கு நிம்மதி இல்ல. அவர்கள் சிரிக்கிறது ரொம்ப கம்மியா இருக்குது.
நான் வீட்டிற்குள் நுழையும் போதே கண்டுபிடித்து விட்டேன். காரணங்கள் ஆயிரம் இருக்கின்றன. அந்த ஆயிரத்தில் சொல்ல முடிந்தவைகளும் உள்ளன, சொல்லக்கூடாதவைகளும் இருக்கின்றன.
சாமி, உங்களால மட்டும்தான் நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். உங்களோட அருள்வாக்கு தான் எங்களை எப்பயுமே நல்ல நிலைமையில இருக்க வைக்குது. இப்போ நாங்க எதனால அந்த கஷ்டம், இதனால இத்தனை கேள்விகள், விடை உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன பரிகாரம் பண்ணணும் சொல்லுங்க சாமி. என் குடும்பம் மறுபடியும் பழையபடிக்கு மாறணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எங்களை விட்டு போன நிம்மதி திரும்பி வரணும். அதுக்கு என்னெல்லாம் நாங்க பண்ணணும் அதை சொல்லுங்க சாமி.
பதில் உன் கேள்விக்குள்ளேயே இருக்குது. என்னெல்லாம் நாங்க பண்ணணும்? உங்க குடும்பத்துக்கு இப்ப நேரம் சரியில்லை.
சாமி,
உன் பசங்க எங்க?
அண்ணனுங்க எங்கம்மா?
அம்மா சின்ன அண்ணன் வீட்டுல இல்ல, பெரிய அண்ணன் மட்டும்தான் இருக்குது.
அண்ணனை கூப்பிட்டு வா. சாமி, இதோ என் பையனை வர சொல்லிருக்கேன். என் சின்ன பையன் வீட்டுல இல்ல, வெளியில போயிருக்கான். பெரிய பையன் இப்ப வருவான். கஷ்டமே பெரிய பையனுக்கு இப்படி ஆனதுதான். அவன் படுற கஷ்டம் எங்களால நிம்மதியா தூங்க கூட முடியல. அவனுக்குள்ள நிறைய கேள்வி. இதுக்காக என் குடும்பத்துக்கு மட்டும் இப்படி? நாங்க எந்த தப்பும் பண்ணலையே, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலையே, என் குடும்பத்துக்கு மட்டும் எதனால இப்படி? எங்க வீடு களையிலிருந்து இருக்குது. யார் முகத்திலையும் நாலு மாசமா சிரிப்பே இல்ல.
பெரிய பையனுக்கு இப்ப எத்தனை வயசு?
அவனுக்கு இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி நாலு இருபத்தி நாலு பாதியில இருக்கான்.
அந்த பாதி நீ சொல்ற இல்லையா, அந்த வயசு, இந்த வயசுல அவன் ரெண்டு கட்டத்தை தாண்டுவான். ஸ்ரீராம் அந்த ராமர் ஆண்மகனாகும் போது அவரோட வாழ்க்கையில மாற்றம் வந்தது சீதையால. உன் பையனோட வயசு ஆண்மகனோட வயசு, இந்த வயசுல அவனுக்கான கட்டம் வந்திருக்குது. அந்த கட்டத்துல நீங்க எல்லாருமே குழம்பி நிக்கிறீங்க.
சாமி, என்ன சாமி பண்றது? எங்களுக்கு விடை சொல்லுங்க, என்ன பண்ணணும் சொல்லுங்க, நாங்க பண்றோம்.
அம்மா அண்ணன் வரமாட்டேங்குது. கூப்பிட்டேன், குருஜி வந்திருக்காருன்னு போன் பேசிட்டு இருக்குது யார்கிட்டயோ, வரமாட்டேன்னு சொல்லுது.
உன் கேள்விக்கான பதில் சீக்கிரமா உனக்கு கிடைக்கும். உன்னோட பொறுமையே உனக்கு பதில் கொடுக்கும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு நான் வர்றேன்.
நல்லது சாமி. சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ பாப்பா.
சரிங்கம்மா.
இல்ல மச்சான். ஏய் மச்சி போலாம்டா. நீ வேற, எங்க அம்மா விட மாட்டேங்கிறாங்க. டேய் தெரியாம போலாம்டா, காலேஜ் இருக்குன்னு சொல்லிடு. அதான் டிரைவர் கூடவே வராரேடா, எஸ்கேப் ஆக முடியாது. எஸ்கேப்லாம் ஆக வேண்டாம்டா, டைரக்டாவே சொல்லிடுங்கிறேன். டேய் என்ன நீ வம்புல மாட்டி விட பாக்குற. நீ வந்தாதான் மச்சான் நல்லா இருக்கும். நீங்க போயிட்டு வாங்கடா, அடுத்த டைம் பாக்கலாம். அடுத்த டைமா நீ வரலன்னா நான் போல, லொகேஷன் வர மாட்டேங்கிறான். டேய் சொன்னா புரிஞ்சுக்கோடா. அம்மா என் மேல வேற கோவமா இருக்கிறாங்க இப்போ. நான் உங்ககிட்ட போய் படத்துக்கு போறேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, கட்டையால அடிப்பாங்க. கட்டையால அடி கொடுத்தா வாங்கிக்கோ, அடிச்சு முடிச்சுட்டு அவங்களே சமாதானப்படுத்துவாங்க பாரு. அப்ப சொல்லிட்டு ஓடி வந்துரு. சரிதான் மச்சி. மச்சி நான் அப்புறம் கூப்பிடுறேன். மனது முழுவதும் குழப்பங்கள், மூளை கெட்டிய வரையில் கேள்விகள். எதை மறந்தோம், எதை நினைவு கூர்ந்தோம், எதை தேடி நிற்கிறாய், எதை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமுடன் இருக்கிறாய்? என்னதான் நடக்கிறது என் வாழ்க்கையில்? யார் சொல்லுவார் விடைகளை? எப்போது தெரிந்து கொள்வேன் அனைத்தையும்? எங்கிருந்து வந்தோம்? எதற்காக எனக்கு மட்டும் இப்படி? யாரை நினைவு வைத்துள்ளேன்? எதை மறந்துள்ளாய்? சாமி, அத அத கேள்விகள் ஆயிரம், பதில்கள் உன்னிடம் இல்லை. சொல்வதற்கு ஆளும் இல்லை. வினாக்களே அதிகம், விடைகள் தெளிவாகவில்லை. விடைகளை தேடி நிற்கிறாய். அத அது வந்து இதோ நான் உன்னுடைய வினாக்களுக்கு உன்னிடம் பதில் உள்ளதா? சாமி, அது அது பதில் தெரியல. எல்லாமே குழப்பமா இருக்கு. என்ன நடக்குதுன்னு புரியல. என்னால முழுசா எதையும் ஏத்துக்க முடியல. உன் உடல் மட்டுமே முழுமையாக இங்கிருக்கிறது. உன்னுடைய மனமோ உன்னிடம் இல்லை. உன் கேள்விக்கான பதிலும் உன்னிடம் இல்லை. நான் யார்? எதற்காக இவ்வளவு குழப்பங்கள் என்னிடம் இருக்கிறது? யார் இதற்கு விடை தருவார்கள்? எப்பொழுது விடை கிடைக்கும்? வினாக்களுக்கு விடை சாத்தியமா? அம்மா, எனக்கு ரொம்ப குழப்பமாவே இருக்கு. எதுவுமே புரியல. என்னால எதையும் தெரிஞ்சுக்க முடியல. நான் யாருங்கிற பதில் எனக்கு வேணும். உன் கேள்விக்கான பதில் என்னிடம் மட்டுமே உள்ளது. என்னுடன் வா.
எதை எதை உலகம் பதை பதைக்கிறதோ அதை அதை மனதும் விரும்புதோ. கரைகளை தீண்டும் அலைகளை போல கனவுகள் தினமும் மயங்குதோ. இது பிடியாதபடி இருக்கட்டும் அடிதடி இளமையின் கதபடி இறுதியில் சதம்.
ரியா, எனக்கு கொஞ்ச நாளா ஏன் அவாய்ட் பண்ற?
எனக்கு அப்படி எதுவும் தெரியல. என்ன நீ பார்க்கணும்னு சொன்ன, உன்னை நான் தானே பிக்கப் பண்ண. இதோ பார்த்துட்டு இருக்கோம். Then what?
அது இல்ல, கொஞ்ச நாளாவே நீ என்ன அவாய்ட் பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது.
இருக்கலாம், மேபி.
என்ன பிடிக்கலையா உனக்கு?
பிடிக்கலன்னா நான் உன்னை பிக்கப் பண்ணிருக்க மாட்டேன். இப்ப நின்னு கூட பேசிட்டு இருக்க மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு என்ன அவாய்ட் பண்ற?
ரீசன் உனக்கே தெரியலையா? இதுக்கு முன்னாடி நீ பேசினது வேற. ஆனா இப்போ இப்போ நீ லவ் பண்றேன்னு சொல்ற, அது எனக்கு பிடிக்கல.
ஆனா நீ கூட என்கிட்ட சொன்னியே,
என்ன சொன்ன?
என் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னல.
சி கீர்த்தி, இன்ட்ரெஸ்ட் வேற, லவ் வேற. நீ ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிட்டு இருக்க. இப்பவும் சொல்றேன், உன் மேல இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஆனா நீ சொல்ற பாத்தியா, இந்த லவ் கண்டென்ட், அந்த கான்செப்டே எனக்கு பிடிக்காது. அந்த கான்செப்ட்குள்ளார நீ வரணும்னு நினைச்சேன்னா I'm sorry, நான் அவாய்ட் பண்றதுல நீ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
நீ பேசும்போது என்ன ரொம்ப லைக் பண்ணியே.
சி கீர்த்தி, சி இந்த மாதிரிலாம் நீ பேசுவேன்னு தெரிஞ்சதுன்னா சீரியஸ்லி நான் உன்கிட்ட ஃப்ரெண்ட்லியா கூட மூவ் பண்ணிருக்க மாட்டேன். நீயும் எல்லாரும் மாதிரி தானா? எனக்கெல்லாம் ரொம்ப பெரிய ட்ரீம் இருக்குது. I want to be a pilot. Wow, அதை அச்சீவ் பண்ணி எவ்வளோ கோல்ஸ் இருக்கு தெரியுமா எனக்கு? இந்த வேர்ல்டு ஃபுல்லாக சுத்தணும், ரொம்ப பெரிய ஆள் ஆகணும், என் கெரியர்ல பயங்கரமா சக்சஸ் கொடுக்கணும். நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் நான் அச்சீவ் பண்ண வேண்டியிருக்குது. ஆனா நீ சொல்ற பாத்தியா, இந்த லவ், இந்த லவ்ங்கிற கண்டென்ட் உள்ள வந்துச்சுன்னா என்ன அச்சீவ் பண்ணவே விடாது, என்ன தூங்கவே விடாது. அப்புறம் எங்க என்னோட கரியரை நான் பாக்குறது?
ஆனா
கீர்த்தி, நீ ரொம்ப குழப்பத்துல இருக்க. நான் சொல்லியிருப்பேன், உன் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தான் சொல்லியிருப்பேன், உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஆனா லவ் பண்றேன்னு நான் ஒரு நாள் சொல்லியிருக்க மாட்டேன். நான் உன்கிட்ட லவ் பண்றேன்னு என்னைக்காவது சொன்னேன்?
ஆனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு
நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. உனக்கு என்ன பிடிச்சிருக்கலாம், பிடிச்சிருந்தா நான் சொல்றதை நீ புரிஞ்சிருக்கணும்ல. ஆனா நீ இன்ன வரைக்கும் புரிஞ்சுக்கலையே. நான் எப்படின்னு நீ புரிஞ்சுக்கல. அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி என்ன பிடிச்சிருக்குது? I think உனக்கு என் மேல க்ரஷ் இருக்குது, that's all. அது லவ் கிடையாது.
ரியா. பட் உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தான் நினைச்சேன். நீ கூட என்ன லவ் பண்றேன்னு தான் நினைச்சேன். நிறைய டைம் நீ அப்படித்தானே பேசுன.
சி கீர்த்தி, நம்ம பேசுறதெல்லாம் நீ நோட் பண்ணி வச்சிட்டு இருப்பியா என்ன? நோட்ஸ் வச்சிருக்கியா, ரெக்கார்ட் வச்சிருக்கியா? நம்ம சேர்ந்து சுத்துறதுனால லவ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இல்ல லவ்வர்ஸ் மட்டும்தான் ஊரெல்லாம் சுத்தணுங்கிற அவசியமும் இல்ல. அப்படி இருக்கும்போது நீ எப்படி அப்படி ஃபீல் பண்ணலாம்? ஆக்சுவலி நீ என்ன புரிஞ்சுக்கவே இல்ல. ஃப்ரெண்டா கூட நீ புரிஞ்சுக்கல. அப்புறம் லவ்வுக்கு போயிட்ட. நீ ஒரு ஃப்ரெண்டுங்கிற இடத்துல என்ன புரிஞ்சிருந்தேன்னா உனக்கு எப்போ புரிஞ்சிருக்கும். எனக்கு லவ் எல்லாம் பிடிக்காதுங்கிறது. காதல் கத்திரிக்கா, அந்த கத்திரிக்காவே எனக்கு பிடிக்காது. அது என்னைக்குமே ட்ரீம் அச்சீவ் பண்ண விடாது, என்ன ட்ரீம் பண்ணவே விடாது. ஏன்னா அதை மட்டும் தான் நம்ம ட்ரீம் பண்ணிட்டு இருக்கணும்.
பிரியா, லவ் பண்ணி யாருமே கரியரை சக்சஸ் பண்ணலையா? கரியர் வேற, லவ் வேற. லவ் என்னைக்குமே உன்னோட கரியருக்கு சப்போர்ட் தான் கொடுக்கும். அது உன்னை டவுன் பண்ணிடணும் ஃபீல் பண்றியா? அதனால என்ன அவாய்ட் பண்றியா?
Oh my God Keerthi, still நீ பேசினதே பேசிட்டு இருக்க. I'm not talking about you, I'm talking about the love. இந்த கான்செப்டே எனக்கு வேண்டாங்கிற. லவ்ங்கிற கான்செப்ட்குள்ள நான் என்னைக்கும் போக மாட்டேங்கிற. நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன், நான் ஷூரா இருக்கேன். நீ நீ எப்படி இருக்க எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி ஒரு ஃபங்க் நமக்குள்ள இருந்துச்சுன்னா ரிலேஷன்ஸ் கூட ஹெல்த்தியா இருக்காது. Because எனக்கு சோக பாட்டே பிடிக்காது. சோகமா உட்காந்துட்டு இருக்கிறது, பாட்டு கேட்டுட்டு இருக்கிறது, இன்னும் whatever the things is there, அது எதுவுமே லைஃப்ல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற வேணாம். அது கொடுக்குற எதுவா இருந்தாலும் அதை நான் அவாய்ட் பண்ணிட்டு போறவன். Whether the lifestyle and whatever எதுவா இருந்தாலும்.
அப்ப நீ என்ன சொல்ற?
உனக்கு ஏதாவது கரியர்ல அச்சீவ் பண்ணணும்னா சொல்லு, I help you on that. We both work. நம்ம கரியர்ல சக்சஸ் பண்ணலாம், நம்ம ட்ரீம் அச்சீவ் பண்ணலாம், கோல் அச்சீவ் பண்ணலாம். Let's make a strength. அதை விட்டுட்டு லவ், சென்டிமெண்ட், கமிட்மெண்ட், ஓ அது எதுவுமே எனக்கு வேண்டாம். கால் பண்ணா அட்டன் பண்ணலனா அதுக்கு ரெண்டு நாள் சண்டை போடுறது, அட்டன் பண்ணாலும் சண்டை போடுறது, அழுதுட்டு உட்காந்துருக்கிறது, பின்னாடி ஓடுறது, நினைச்சிட்டு சாப்பிடாம இருக்கிறது, தூங்காம இருக்கிறது, இது எல்லாம் சினிமாஸ்லயும் பார்த்திருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் பார்த்திருக்கேன். அது எதுவுமே எனக்கு பிடிக்காது. ஸ்டில் இப்பவும் நான் சொல்றேன், உன் மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனா அது லவ்ங்கிற கண்டென்ட்ல வராது. நீ ஓகேனா நம்ம ரிலேஷன் கண்டினியூ பண்ணலாம், otherwise will stop it here itself. ஆனா உனக்கு கீர்த்தி, என்கிட்ட சொன்ன மாதிரி மத்த பசங்க கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காத. லவ் பண்றேன்னு சொல்லி என்ன மாதிரி கேஷுவலா எடுத்துக்க மாட்டானுங்க, சிரிப்பானுங்க.
என்ன பிடிக்கலையா உனக்கு?
உன்னை நான் பிடிக்கலன்னு சொல்லவே இல்லை, சொல்லவும் மாட்டேன். நீ லவ் பண்றேன்னு சொல்றல, அதுதான் எனக்கு பிடிக்கல. லவ்ங்கிற கான்செப்ட் எனக்கு பிடிக்கல. அந்த கான்செப்ட்குள்ள நீ வந்தேன்னா அது எனக்கு பிடிக்கல. லவ்ங்கிற கான்செப்ட் இல்லாம வேற ஏதாவது பேச பேசுற மாதிரி இருந்தா நம்ம இங்க இருக்கலாம், இல்லைன்னா கிளம்பலாம். உன்னை வீட்டுல ட்ராப் பண்ணவா?
It's okay.
நீ எப்படி தனியா போவ? வா என் கூட.
இல்ல பரவாயில்ல.
இதோ இப்ப சென்டிமெண்ட் பண்ற பாத்தியா, இதெல்லாம் தான் எனக்கு பிடிக்கிறது இல்ல. லைஃப்ல சென்டிமெண்டே இருக்கக்கூடாது. சென்டிமெண்ட் எல்லாமே நம்மளை வீக்கன் பண்ணும். என்னை சுத்தி பாசிட்டிவ் மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிற வேணாம். பாசிட்டிவ்ஸ் தான் என்ன ஸ்ட்ரென்தன் பண்ணும், என் ட்ரீம் அச்சீவ் பண்ண வைக்கும். இப்ப பண்ற பாரு நீ சென்டிமெண்ட், ஃபீலிங்ஸ், அதெல்லாம் தான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. பொண்ணுங்க கிட்ட அந்த சென்டிமெண்ட் நிறைய இருக்கும். அந்த ரீசனாலேயே நான் லவ் கான்செப்ட்குள்ள போறதே கிடையாது. இத்தி, நீ கூட ரொம்ப கேர்ஃபுல்லா இரு. ஃபியூச்சர்ல யாராவது லவ் பண்ணி இந்த மாதிரி சென்டிமெண்ட்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. அது ஒண்ணு எந்த விதத்துலயும் வளர விடாது. லவ்வோட சைக்காலஜி தான் வளரும். நம்மளை டம்ப் பண்றது அதுதான் வளர்ந்து நிற்கும். நீ வளரவே மாட்ட. நீ எதையுமே அச்சீவ் பண்ண முடியாது. உனக்கு கோல் என்னன்னு செட் பண்ண கூட உன்னால முடியாது. அந்த அளவுக்கு அது உன்னை ஆக்குபை பண்ணிடும். ஃபுல்லி ஆக்குபைடு வித் லவ். ஃபுல்லா நீ கமிட் ஆயிடுவ. பெஸ்ட் என்ன தெரியுமா, நீ எப்பயுமே சிங்கிளா இரு. Free bird with cool attitude. நல்லா இருக்கும்ல?
ஜெய் ஸ்ரீராம். தெய்வ பிறப்பு கொண்ட பெயர்களுக்கே உரித்தானது மறுபிறவி. நீ எடுத்திருக்கிறது மறுபிறவி. இந்த பிறவியில உனக்கான குடும்பங்கள் உருவாயிடுச்சு. உன் அம்மா, உன் அப்பா, உன் கூட பிறந்தவங்க எல்லாமே முடிவாயிடுச்சு. ஆனா உனக்கான வாழ்க்கை துணை, அந்த துணைய ஏற்கனவே எழுதி வச்சாச்சு. உன்னோட ஏழு பிறவிக்கும் ஸ்ரீராம்னு பேர் கொண்ட உனக்கு எல்லா ஏழு பிறவிலையும் உன்னோட சீதா மட்டும்தான் மனைவி, அவ மட்டும்தான் வாழ்க்கை துணை. எனக்கு புரியல, இது எப்படி இது எப்படி சாத்தியமாகும்? இறைவன் எழுதிய நியதி. நீ எடுத்திருக்க மறுஜென்மம். அந்த ஸ்ரீராமர் வனவாசம் போனது தன்னோட இருபத்தஞ்சு வயசுல. உன்னோட இருபத்தஞ்சாவது வயசுல உன் வாழ்க்கை துணைய நீ கரம் பிடிப்ப, அந்த சீதைய. இது இப்போ உண்டான பந்தம் கிடையாது. உனக்கு ஏழு ஜென்மத்துக்குன்னு எழுதி வைக்கப்பட்ட பந்தம். போன ஜென்மத்துல உங்களோட வாழ்க்கைய பாதியிலே தொலைச்சிட்டீங்க. அந்த வாழ்க்கைக்கான பந்தம் இந்த ஜென்மத்துல தொடருது. அதே ஸ்ரீராமா, அதே உன்னோட சீதாவா. உன் மனசுல எண்ணற்ற கேள்விகள். யார் அந்த பொண்ணு? ஏன் அந்த பொண்ணு மட்டும் எனக்கு ஞாபகத்துல இருக்கிறா? வேற யாருமே ஞாபகத்துக்கு வரல. இப்போ உள்ள இந்த ஜென்மத்துல உள்ளவங்க ஏன் ஞாபகத்துல இல்ல? இந்த கேள்விக்கான பதில் உன்னோட வயசு. அந்த ராமர் வனவாசம் போன வயசு. அந்த வயசு உனக்கு வரப்போகுது. அதனால இந்த மாற்றங்கள்லாம் நடக்குது. இவ்வளவு நாள் நீ பாலகன், அம்மாவுக்கு மகனா, கூட பிறந்தவங்களுக்கு சகோதரனா இருந்த. ஆனா அதெல்லாம் கடந்து இப்ப உன்னோட வயசு ஆண்மகன்கிற வயசை நீ அடைஞ்சிட்ட. அதனாலதான் இந்த மாற்றம் இப்ப நடக்கிறதுக்கான அர்த்தமும் அதான். அர்த்தங்கள் அனைத்தையும் அவனே அறிவான். அவன் அறிந்ததை, அவன் எழுதியதை நான் உன்னிடம் உரைக்கிறேன். பக்தா, எனக்கு மட்டும் ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு, ஏன் சீதைக்கு ஞாபகம் வரலன்னு நினைப்ப. அதுக்கான அர்த்தங்களும் நிறைய இருக்குது. ஆனா நீ இந்த சமயத்தில் தெரிஞ்சுக்க வேண்டியது இவ்வளவுதான். நீ யாருங்கிற கேள்விக்கு உனக்கு பதில் கிடைச்சிருக்கும். நீ எடுத்திருக்கிறது மறுஜென்மம் ஸ்ரீராமரா. உன் வாழ்க்கை பாதியிலே முடிஞ்சதுனால அந்த வாழ்க்கைக்கான தேடலையும் அந்த துணையோடய நீ வாழுவ. அந்த துணையை நீ கரம் பிடிப்ப. அந்த துணை கூடயே உனக்கு கல்யாண வைபோகம் சுபிக்ஷமாகும். இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், போன ஜென்மத்தில் உங்களுக்கு பிறந்த இரு மகன்களும் இருக்கிறார்கள். லவகுசா, அந்த ஸ்ரீராமன் சீதையின் மகன்கள். உங்களுடைய மகன்களும் இவ்வுலகில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் நீங்கள் விரைவில் காண்பீர்கள். அதுவரை உன்னுடைய பயணம் தெளிவாகவே அமையும். எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. ஆனா அவளுக்கு என்ன தெரியவே இல்லையே. அவ வேற ஏதோ பேர் சொல்றா. எனக்கு அவ ஜானுவா தான் தெரியறா. ஆனா அவளுக்கு நான் தெரியலையே. அது அவளுக்கு எப்போ எல்லா ஞாபகமும் வரும்? எப்போ அவளுக்கு தெரியும்?
பக்தா, அனைத்திற்கும் அர்த்தம் உண்டு. வானத்தில் சூரியன் உதிப்பதற்கும் அர்த்தம் உண்டு, பூமியில் புற்கள் முளைப்பதற்கும் அர்த்தம் உண்டு. அர்த்தங்கள் அனைத்தும் அவனே அறிவான். உன்னுடைய கேள்விகளுக்கான விடை கிடைத்து விட்டது உனக்கு. அப்பெண், உங்களுடைய உறவு இரு உடல்களும் இரு உயிரும் ஒன்றாகும் அந்த நாள் அப்பெண்ணுக்கு பூர்வ ஜென்ம நினைவுகள் அனைத்தும் திரும்பும். உங்களுடைய இல்லற வாழ்க்கை சுபிக்ஷமாகும். ஜெய் ஸ்ரீராம்.
மீரா, இந்த சாரி உனக்கு அழகா இருக்கு. மாயா, ஆனா இந்த சாரி இந்த சாரி மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்தது. கார்த்திக் தான் செலக்ட் பண்ணேன்னு சொன்னாரு. ஆனா இந்த சாரி நம்ம அன்னைக்கு நல்லில ஞாபகம் இருக்குதா? நீயும் நானும் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது ராம் ஒரு சாரி எடுத்துட்டு வந்தான்ல, அந்த சாரி தானே இது? அதே சாரி மாதிரி தான் இருக்குது. அந்த சாரியா? ராம் எடுத்துட்டு வந்த சாரியா? நான் நான் கவனிக்கல. இல்ல, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நீ எல்லோ கலர் எடுத்துட்டு வந்த, ராம் பிங்க் கலர் எடுத்துட்டு வந்தான். இந்த சாரி தான், இதேதான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. பார்டர் கூட ரொம்ப சின்னதா இருந்தது. இதே கலர், இதேதான். அப்படியா? அது எனக்கு நான் பார்க்கல, நான் சரியா அவன் எடுத்துட்டு வந்ததை பார்க்கல, அதனால எனக்கு தெரியல. அது மாதிரியா இருக்குது. நல்லா பாரு. ஆமா மாயா, அதேதான் இது. ஆக்சுவலி எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. கலர் ரொம்பவே மைல்டா இருந்தது, டிசைன் கூட ரொம்ப ஓவரா இல்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஆனா எனக்கு எப்பவுமே நீ தானே என் ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணுவ. நீ செலக்ட் பண்றதுதான் நான் வேர் பண்ணுவேன். அது எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அன்னைக்கு நான் உன் சாரியை நான் எடுத்துட்டேன். அதை தான் கட்டலான்னு இருந்தேன். ஆனா அம்மா தான் இதை கட்ட சொன்னாங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்த சாரி தான் கட்டணும்னு இதை கட்ட சொல்லிட்டாங்க. அப்படியா? இதுதான் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்ததா? ஆமா, மாப்பிள்ளை செலெக்ஷன். ஆனா மாப்பிள்ளைக்கும் ராம்க்கும் ஒரே டேஸ்ட் போல, அதே சாரி எடுத்திருக்கிறாங்க. ஆ ஆமா, இருக்கலாம். அந்த கடையில நிறைய சாரி இருக்கும்ல ஒரே மாதிரி, அதுல ஒன்ன மாப்பிள்ளை செலக்ட் பண்ணிருக்காரோ என்னமோ. நீ எடுத்துட்டு வந்த சாரி கட்டலன்னு எதுவும் நினைச்சுக்கல. இது அந்த சாரியா? இல்ல இல்ல, இது கூட நல்லாதான் இருக்கு. ஆனா நீ எடுத்துட்டு வந்த சாரி கட்டியிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். அப்படியா? உம் உனக்கு இந்த சாரி பிடிக்கலையா? இல்ல, பிடிச்சிருக்கு. அவங்க எடுத்துட்டு வந்ததுக்காக கட்டியிருக்கேன். ஆனா உன் சாரியை கட்டணும்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி, அப்போ வேற சாரி ஏதாவது மாத்திட்டு போய் உட்காரலாமா? ம் சரி, நீ சொன்னா கரெக்டா இருக்கும். நான் போய் மாத்திட்டு வந்துடுறேன். ஆ ஆ சரி.
மாப்பிள்ள அடி தூள் செம ஜோடி.
லட்சணமா இருக்காருல்ல, பின்ன பேங்க்ல வேலை செய்யறாரு, அப்படியே ஜம்முன்னு உட்காந்துருக்காரு பாரு. மீரா கொடுத்து வச்சவ.
கண்மணியும் தான். அவளோட மாப்பிள்ளைக்கு மட்டும் என்ன குறைச்ச? ராஜா மாதிரில உட்காந்துருக்காரு.
ஏன் சின்ன பொண்ணு, பெரிய மாப்பிள நானும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன், கண்ணாடி கலட்டவே மாட்டேங்கிறாரே. அவர் போட்டிருக்கிறது வெயிலுக்கு போடுற கண்ணாடி தானே அது? ஆனா வீட்டுக்குள்ளதான் வெயில் அடிக்கலையே, இன்னும் எதுக்கு அதை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு? நான் என்னவோ நினைக்கிறேன்.
பரட்ட, நீ எதுவும் நினைக்காத.
அதுக்கு இல்லடி, அவங்க பொண்ணை முழுசா தானே பாக்குறாங்க. நடக்க சொல்லி பாக்குறாங்க, உட்கார சொல்லி பாக்குறாங்க, பேச சொல்லி கேக்குறாங்க. எல்லா பொண்ணு விட்டாளுங்க நம்ம பண்றோம்ல.
அதுக்கு மாப்பிள்ளைய நடக்க சொல்ல போறியா, இல்ல டான்ஸ் ஆட சொல்ல போறியா?
டான்ஸ் எல்லாம் ஆட சொல்ல மாட்டேன். அப்புறம் என்ன கூப்பிட்டுட்டா டான்ஸ் ஆடுறதுக்கு? நான் நினைக்கிறேன் மாப்பிள்ளைக்கு கண்ணு கொஞ்சம்
எது
இல்ல. நான் போய் கேட்கவா, கண்ணாடிய ஸ்டைலுக்காக போட்டிருக்காங்களா இல்ல கண்ணுக்கு இந்த மறைக்கிறதுக்கு போட்டிருக்காங்களான்னு? பின்ன நாளை பின்ன சொல்லக்கூடாது பாரு, பொண்ணு கருப்பு அதை நாங்க கண்டுக்கிட்டோமா, கண்ணை மட்டும் நீங்க ஏன் கண்டுக்கிறேன்னு கேட்டுக்க கூடாது பாரு. அதுக்குதான் ஒரு எட்டு போய் கேட்டுட்டு வந்துறேனே. நானும் பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு பார்த்தேன், போட்டோல பார்த்தேன், அந்த கண்ணாடியை கலட்டவே இல்லையே.
பரட்ட, எதையும் பத்த வச்சிடாத. நிச்சயம் எழுதுறாத. நீ பத்த வச்சு ஏதாவது பண்ணி விட்டுறாத.
கிணத்துக்கடவு ஒன்னாவது தெரு திருவாளர் செல்லக்கண்ணு குணசேகரன் அவர்களின் பேரனும் மோகன் அவர்களின் இளைய குமாரனும் ஆகிய கார்த்திக் அவர்களுக்கும், மாரியம்மன் கோயில் தெரு முருகன் சந்தனாமாள் அவர்களின் மகன் வழி பேத்தியும் நடராஜன் கற்பகாமாள் அவர்களின் மகள் வழி பேத்தியும் ராஜா கிருஷ்ணவேணி அவர்களின் இளைய குமாரத்தி ஆகியமாகிய திருநிறை செல்வி மீரா அவர்களுக்கும் திருமணம் செய்து வைக்க விரும்பி நிச்சயத்துக்குள்ள இம்மடல் எழுதப்படுகிறது. இரு வீட்டார் சம்மதத்துடனும் தங்களுடைய இரு மகள்களையும் குமாரவேல் அவர்களின் இரு மகன்களுக்கும் கன்னியாதானம் செய்து வைக்க சம்மதிக்கிறோம். எல்லாருக்கும் சம்மதமா?
சீக்கிரம் சம்மதத்தை சொல்லுங்க, வயித்து பசிக்குதுல, சாப்பாட்டுக்கு போகணும்.
பொண்ணுகிட்ட மாப்பிள்ள பேசணுமா? பொண்ணு எங்க?
மீரா, உன்னோட ஃபுல் பேருமே மீரா தானா?
இல்ல, நான் பிறக்கும்போது பாட்டி தான் பேர் வச்சாங்களா. எங்க தாத்தா பேரு ராமகிருஷ்ணன், அதனால எனக்கு மீரா ராமன்னு பேர் வச்சாங்களாம். என் ஸ்கூல் சர்டிபிகேட்ல எல்லாம் மீரா ராமன் தான் இருக்கும். ஆனா அது பேர் ரொம்ப பெருசா இருக்குல்ல, அதனால எல்லாரும் மீரான்னு கூப்பிடுறாங்க.
ஆனா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் மீரா கார்த்திக்னு ஆயிடும்ல.
அகநக அகநக முகநகையே, முகநக முகநக முருநகையே,
உனக்கு இந்த சாரி நல்லா இருக்கு. ஆனா ஏன் நிச்சயம் எழுதும் போது இந்த சாரி கட்டல?
அது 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 வந்து
இந்த சாரி உனக்கு பிடிக்கலையா?
இல்ல, பிடிச்சிருந்தது. அது
நீ அழகா இருக்க, உன் கண்ணு ரொம்ப அழகா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உன் போட்டோ காட்டும் போது உன் கண்ணை தான் பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப அழகா இருக்கு. எந்த டிபார்ட்மெண்ட்க்கு கிளாஸ் எடுக்கிற?
பிடெக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஐடி டிபார்ட்மெண்ட்.
உங்க காலேஜ் எனக்கு தெரியும். என் மாமா பசங்க அங்கதான் படிக்கிறாங்க. நிறைய டைம் அங்க வருவேன். இன்னொரு டைம் வந்தா நான் உன்னை பார்க்க வருவேன். வந்தா பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லு.
நான் அந்த காலேஜில் தான் பிடெக் பண்ணேன். நான் யூனிவர்சிட்டி டாப்பர். அதனால எனக்கு அங்கவே பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஆனால் எனக்கு எம்டெக் பண்ணணும்னு ஆசை. எம்டெக் கோர்ஸை நான் அங்கேயே ஜாயின் பண்ணியிருக்கேன். எம்டெக் பண்ண போகிறேன். ஆனால் அது கல்யாணத்துக்கு அப்புறம்.
பிஜி பண்ண போறியா?
ஆனால் அதுக்கு நீங்கெல்லாம் பர்மிஷன் கொடுப்பீங்களா? ஏன்னா நம்ம ஊரில் கல்யாணத்துக்கு அப்புறம் யாரும் வேலைக்கெல்லாம் விட மாட்டாங்க. அது நான் எங்கள் அண்ணா கிட்டேயே அன்னைக்கு சொன்னேன், நீங்கள் பொண்ணு பார்க்க வரும்போதே இதெல்லாம் சொல்லிடுங்கன்னு. அவங்க சொன்னாங்களா என்னன்னு தெரியல. அது நான் தான் உங்ககிட்ட.
மீரா, ஆக்சுவலி சொல்ல போனா இன்னும் ஒன் இயர்ல எனக்கு மேனேஜர் போஸ்டிங் கிடைச்சிரும். ஐடிஎஃப்சில தான் நான் ஒர்க் பண்றேன். நெக்ஸ்ட் இயர் நான் பர்மனன்ட் ஆயிடுவேன். ஜென்ரலா நான் எப்படின்னா என்னோட வைஃப் எஜுகேட்டடா இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆஃப்டர் மேரேஜ் ஜாபுக்கோ இல்ல ஹையர் ஸ்டடீஸோ அதெல்லாம் போறதுனா எனக்கு அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா எங்க ஃபேமிலி ரொம்பவே ட்ரெடிஷ்னலா இருப்பாங்க. எங்க பாட்டி, எங்க கொள்ளு பாட்டி, என் அம்மா எல்லாருமே அன்எஜுகேட்டட் தான். அவங்களாம் அந்த காலத்து ஆளுங்க. அவங்களும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் வெளியில போறத அலோவ் பண்ண மாட்டாங்க. நீ ஆசைப்படுறதுனால உனக்காக நான் பேசலாம், பேசுவேன், உனக்காக பேசுவேன். பட் எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் பாட்டியோட முடிவு தான் எல்லாரும் கேட்பாங்க. அன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, அவங்க தான் எங்க பாட்டி. அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க வீட்டுல வந்து நீ லட்சுமிகரமா இருக்கிறேன்னு சொன்னாங்க. அவ பாக்குறதுக்கு இந்த காலத்து பொண்ணு மாதிரி இல்ல, எங்க காலத்து பொண்ணு மாதிரி ரொம்ப சாந்தமா இருக்கிறா, முகம் லட்சணமா இருக்குதுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நான் பேசி பாக்குறேன். இப்போ இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் பேசுறேன். அவங்க சம்மதிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். மத்தபடி சொல்லு, உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்? உன் பர்த்டே எப்போ?
February fourteen two thousand two.
பிப்ரவரி ஃபோர்டீனா?
ஆமா.
என்னை பத்தி எதுவும் கேட்க மாட்டியா? என்னை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு உனக்கு தோணலையா? கால் பண்ணா கூட ஒழுங்கா பேச மாட்டேங்கிற. எனக்கு புரியுது, உனக்கு டைம் இல்ல. எங்க ஜாப் பேங்கோட முடிஞ்சிடும். ஆனா நீ நீ இருக்கிற ப்ரொஃபஷனல் வீட்லயே வந்து கண்டினியூ ஆகும்ல. அதனாலதான் உனக்கு டைம் இல்லைன்னு எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் நான் உங்ககிட்ட நேர்ல பேசணும்னு கேட்டேன். சொல்லு, உனக்கு என்னை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு இருக்கா? என்னை பத்தி ஏதாவது கேளு.
அது உங்க ஃபேமிலி எல்லாருமே ட்ரெடிஷ்னல்னு சொன்னீங்க இல்லையா? உங்க பாட்டி அவங்க எல்லாமே அந்த காலத்து ஆளுன்னு சொன்னீங்க. ஆனா நீங்க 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 எப்படி? உங்களுக்கு இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் மாதிரி இருக்க பிடிக்குமா, இல்ல அந்த காலத்து மாதிரி இருக்கிற பொண்ணுங்களை பிடிக்குமா?
எனக்கு உன்ன மாதிரி பொண்ணு தான் பிடிக்கும். நீ நல்லா படிச்சிருக்க, நல்ல ப்ரொஃபஷனலா இருக்க, நிறைய நாலேஜ் உனக்கு, ரொம்ப ஸ்மார்ட்டா பேசுற. நான் நிறைய டைம் பார்த்திருக்கேன். ரொம்ப ஸ்மார்ட்டாவே என்கிட்ட ஆன்சர் பண்ணுவ. ஆனா எவ்வளோ இருந்தாலும் நீ ரொம்ப ஹோம்லியா இருக்க. அந்த காலத்து பொண்ணுங்க மாதிரி அமைதியா மெதுவா பேசுற. ரொம்ப சாஃப்ட் கேரக்டர்னு நினைக்கிறேன். இது மாதிரி உன்ன மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கும்.
தினக்கு தினக்கு தின தின் தின்னானா தினக்கு தினக்கு தின தின் தின்னானா தினக்கு தினக்கு தின தின் தின்னானா.
சரி நீ சொல்லு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கேனா?
பிடிச்சிருக்கு.
மச்சான் வெத்தலை பாக்கோட வந்து வாசலில் நிக்கட்டா, இனி ஒத்தி போட்டா ஒத்துக்காது பஞ்சு மிட்டாய் மனசு.
அடி ஒத்தையில் தூங்காது, பஞ்சும் மெத்தையில் தூங்காது, அந்த ஞாயிறு கடை சாயா விட ஏறிக்கிச்சு சூடு.
ராமன் செய்த போரே சீதைக்காகத்தானே. ஆ.